அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஒரு இரட்டை குழந்தை, அதாவது ஒரு நிமிடம் வித்தியாசத்தில் பிறந்த இரட்டை குழந்தையினோட ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இந்த இரண்டு பேரில் யாருக்கு முதலில் திருமணம் அப்படிங்கிறது, அதாவது இந்த குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் 24/7/1999 சனிக்கிழமை. ஒரு குழந்தை 9:25க்கு, இன்னொரு குழந்தை 9:26க்கு சென்னை மயிலாப்பூரில் பிறந்திருக்கு. அதாவது இந்த குழந்தைகளோட வயசு கிட்டத்தட்ட 24 வயசு கிட்ட வந்துட்டதால் என்கிட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு 8 மாதம் இருக்கும், அந்த நேரத்தில் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. இவங்க ஃபாதர் ஜாதகம் பார்க்க வந்துட்டு ரெண்டு குழந்தைங்களுக்கு, ஒரு குழந்தை அதாவது ஐடி லைனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, இன்னொரு குழந்தை MBBS முடிச்சுட்டு MD படிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு குழந்தையில் எந்த குழந்தைக்கு திருமணம் முதலில் நடைபெறும்? ஏன்னா ரெண்டு குழந்தைக்கு ஒரே நேரத்தில் திருமணம் பண்ணுற அளவுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் இதுவாக இருக்குது சார். அதனால் ஒரு குழந்தைக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1.5 வருஷம் கழிச்சு இன்னொரு குழந்தைக்கு பண்ணலான்னு இருக்கும். அதில் எந்த குழந்தைக்கு முதலில் திருமணம் பண்ணுவது அப்படிங்கிறத என்கிட்ட கன்சல்டேஷனுக்காக வந்தாங்க. ஒரு பிரபல ஜோசியர் என்கிட்ட அமுச்சு வச்சார். ஏன்னா அந்த இரட்டை குழந்தைகளுடைய ஜாதகம் இதான். அதாவது 24/7/1999 ரெண்டு குழந்தைக்கு ஒரே ஜாதகம் தான். 9:25 AM சென்னைன்னு போட்டிங்கன்னா இந்த ஜாதகம் என்ன வருதோ இதே ஜாதக அமைப்பு தான். 9:26 போட்டாலும் இதே ஜாதக அமைப்பு தான் வரும். அப்போ ரெண்டு பேருக்கும் வித்தியாசப்படுத்தி சொல்ல முடியாது. இதில் முதல்ல பிறந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சம் கலராக இருக்குது. ரெண்டாவது குழந்தை பிறந்த போது அது பிளாக் ரொம்ப இதுலாம் இல்லை, கொஞ்சம் லேசாக வித்தியாசம். அந்த கலரில் முதல்ல பிறந்த குழந்தை கொஞ்சம் கலர் கொஞ்சம் கூடுதலாகும், ரெண்டாவது பிறந்த குழந்தை கலர் கொஞ்சம் கம்மியாகும். ரெண்டு பேரும் சிவந்த நேரம் தான். அதில் முதல்ல பிறந்த குழந்தை கொஞ்சம் அதிகமான கலர் அப்படிங்கிறது. அதை வச்சுக்கிட்டு நான் சொன்ன அந்த ஒரு நிமிஷத்தில் எப்படி சார் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் லைட்டாக கலரில் வித்தியாசம் இருக்குது. அப்புறம் போக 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 ரெண்டு பேருடைய இதுவில் வித்தியாசங்கள் இருக்குது. அதாவது முதல்ல அதாவது 9:25க்கு பிறந்ததாக சொல்ல ரெண்டு குழந்தையும் ஒரே நேரத்தில் ஒரு நிமிஷத்தில் எப்படி பிறக்குன்னு கேட்டுறாதீங்க. சிசேரியன் மூலமாக பிறந்த குழந்தை இது. சிசேரியன் மூலமாக ஒரு குழந்தை எடுத்துட்டு இன்னொரு குழந்தை அப்படியே எடுக்கிறாங்க. அப்போ அந்த லேசாக அந்த கலர் வித்தியாசம் அப்பயே கொஞ்சம் ஸ்லைட்டாக இருந்தது. அதை வச்சு தான் இவங்க இது முன்னாடி பிறந்தது இது பின்னாடி பிறந்ததுங்கிறத அவங்க டிசைட் பண்ணுறாங்க.
அந்த வகையில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் தான் ஆகும். இந்த தொப்புள் கொடி கட் பண்ணக்கூடிய நேரம் தான் அப்படின்றது. ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணிட்டாங்க, தோராயமாக 9, ஒரு குழந்தைக்கு 9:25, இன்னொரு குழந்தைக்கு 9:26. அவர் சொன்னவர் என்ன சொன்னார், கொஞ்சம் லேசாக ஒரு சும்மா கொஞ்சம் லேசாக ஒரு 20 செகண்ட் முன்ன பின்ன இருக்கும் சார் அப்படின்னு தான் என்கிட்ட இந்த ஜாதகத்தை கொடுத்தது. ஒரு பிரபல ஜோசியர் வந்து இரட்டை குழந்தைகள் அப்படின்னாவே நீங்கள் கேபி முறைக்கு தான் போகணும். நீங்கள் இங்கே பழைய முறையில் பாரம்பரிய முறையில் நீங்கள் கேட்குற இந்த கேள்விக்கு வித்தியாசப்படுத்த முடியாது. இதில் பழைய முறையில் நம்ம என்ன பண்ணோம்னா, முதல் குழந்தைக்கு, அதாவது நிறைய பேர் சொல்லக்கூடியது, நான் சொல்கிறது பிரபல ஜோதிடர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் யாரையும் நான் குறை சொல்ல வரல, வாசகர்களாகிய உங்களுடைய சிந்தனைக்கு விட்டுறேன். முதல் குழந்தைக்கு லக்னமும் ரெண்டாவது குழந்தைக்கு மூணாவது வீடும் பார்க்கணும் ஒரு ஜோசியர் சொல்கிறாரு. அதே கொஞ்சம் என்ன சொல், ஏன்னா ஒரு முதல் குழந்தைங்க லக்னம், ரெண்டாவது குழந்தை வந்து அதுக்கு இளைய சகோதரனாக போகிறதால மூணாவது வீட்டை லக்னமாக வைத்து பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, முதல் குழந்தை பிறந்தது இந்த நேரம், ரெண்டாவது குழந்தையும் இதே நேரத்தில் தான் பிறந்திருக்கு, ஒரு நிமிஷம் தான் கூடுதல். அதுக்கு இப்போ நீங்கள் 3 கட்டத்தை நீங்கள் தாண்டி போகிறீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மணி நேரம் நீங்கள் தாண்டி போகிற மாதிரி கணக்காகுது. அது என்ன லாஜிக்குன்னு எனக்கு தெரியல. சிலர் நான் என்ன கேள்வி கேட்பேன்னா, ஏன் முதல் குழந்தைக்கு லக்னம் இது வைக்கிறதுக்கு பதிலாக ரெண்டாவது குழந்தைக்கு, அதாவது ரெண்டாவது குழந்தைக்கு, அதாவது முதல் குழந்தைக்கு லக்னம் இதுவாகும், அதாவது 11வது ஸ்தானமாகும், ரெண்டாவது குழந்தைக்கு லக்னம் இதுவாகவும் வைக்கலாம் இல்லை அப்படின்னு கூட ஒரு திருப்பி கேள்வி கேட்கலாம். ஒரு சில ஜோதிடர்கள், ஒரு பிரபல ஜோசியர், நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, யூடியூப்பில் எதாச்சும் பார்க்கும்போது அவரை பற்றி எனக்கு தெரியாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இரட்டை குழந்தைக்குள்ள முதல்ல பிறந்த குழந்தைக்கு லக்னமும் ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு ஏழாவது வீட்டை லக்னமாக வைத்து பார்க்க வேண்டும் அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்கிறார். ஓகேங்களா? ஆனால் இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3 கட்டமோ அல்லது 7 கட்டமோ அல்லது 11வது வீட்டையோ நீங்கள் வைக்கும் போது என்னன்னா அந்த நேரத்தில் பிறந்தவங்க தான் வரும். இந்த கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ராசி கட்டம், இந்த ராசி கட்டத்தை வைத்து நீங்கள் பலன் சொல்கிறது எப்படின்னா, குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகமும் 1999 கிட்டத்தட்ட இதே இடத்துல தான் இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாகவே சூரியன் இங்கே தான் இருக்கும். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் மாதக்கோள் அப்படிங்கிறதால இந்த கோள்லாம் இங்கே தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு நிமிஷம் இல்லை, 2 மணி நேரத்தில் பிறந்த அனைவருக்கும் அந்த மாதத்தில் பிறந்த எல்லாருக்கும் இதே கட்டம் தான் வரும். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு மாதத்தில் இந்த டைம் கேப்பில் பிறக்கிற எல்லாருக்குமே கிட்டத்தட்ட இதே மாதிரி கிரக நிலை தான் இருக்கும். அப்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது எப்போ எடுக்கணும்னா, ஒரு மாதத்தில் 12 குழந்தை மட்டும் பிறக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கலாம் நம்ம. அல்லது ஒரு நாளைக்கு மாதமே விட்டுருங்களேன், ஏன்னா சந்திரன் மாறுதுன்னு வாங்க, சரி அதையும் விட்டுருவோம் நம்ம. ஒரு நாளைக்கு 12 குழந்தைகள் மட்டுமே பிறக்குது அப்படின்னா நாம் இந்த கான்செப்ட் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு சென்னை மாதிரி பெரிய ஊரில் ஒரு ஹாஸ்பிட்டலே 12 ஒரு நூற்றுக்கணக்கான குழந்தை பிறகுது.
இல்லை, ஒரே ஹாஸ்பிட்டல், அதாவது சென்னை எக்மோரில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 குழந்தைகள் பிறக்கதா சொல்கிறாங்க. சென்னை எக்மோர் ஹாஸ்பிட்டல், சென்னை அந்த அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்ப்பாக், இந்த மாதிரி ஏரியாவில் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்னையிலேருந்து ஒரு சென்னை ஹார்ட் ஆஃப் the சிட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு ரேடியஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2000 குழந்தை பிறக்குது. அப்போ ஒரு நாளைக்கு இருக்கிற நிமிடமே 1440 நிமிஷம் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உலகம்ங்கிறது சென்னை மட்டும் இல்லை, பெங்களூர் இருக்குது, ஹைதராபாத் இருக்குது, இன்னும் நிறைய டெல்லி இருக்குது, மும்பை இருக்குது, இன்னும் எவ்வளோ ஊர் இருக்குது. உலகம்ங்கிறது இந்தியா மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. அப்போது ஒரு நாளைக்கு உலகத்தில் தோராயமாக 2.5 லட்சம் குழந்தையிலேருந்து 3 லட்சம் குழந்தை வரைக்கும் பிறந்துட்டுருக்கு. அப்படின்ற வகையில் இந்த கட்டத்தை மட்டுமே வைத்து நாம் பலன் சொல்வது என்பது ஒரு சாதகமான நிலையில் வராது, ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் வராது. இதில் வந்து விதிகள் வந்து ஏகப்பட்ட விதிகள். அது என்னுடைய வீடியோலாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மையானவர்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இந்த இரட்டை குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் சிறப்பாக இருக்குது, ஒரு குழந்தை கம்ப்யூட்டர் லைனில் இருக்குது. அதாவது முதல்ல பிறந்த குழந்தை, அதாவது 9:25க்கு பிறந்ததாக சொல்லக்கூடிய குழந்தை வந்து கம்ப்யூட்டர் சம்பந்தமான துறையிலையும், 9:26க்கு பிறந்ததாக சொல்லக்கூடிய குழந்தை வந்து மருத்துவத்துறையிலே இருக்குது. இந்த 9:25க்கு பிறந்த குழந்தை வந்து எக்ஸ்ட்ரா கரிகுலர் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதான் மியூசிக், டான்ஸ், இந்த மாதிரி பாட்டு பாடுறது, இந்த மாதிரி வகையிலையும் அதில் ஆர்வம் உண்டு. ரெண்டாவது பிறந்த குழந்தை அவ்வளவோ யார்கிட்டையும் ஒரு நெருங்கி பழகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்காது. அது ஒன்று. ஏன்னா அவங்க மருத்துவத்துறைங்கிறதால ரொம்ப பிஸியாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் அவங்க போயிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேருக்கு யாருக்கு முதல்ல திருமணம் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கேபி முறையில் வச்சு பார்ப்போம். இந்த கேபி முறை புதுசாக இந்த சேனலுக்கு இப்போ தான் முதல்ல நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் என்னுடைய கொடுப்பனையும் தசாபுத்தியும், அதாவது இதே யூடியூப் சேனலில் 12 பாவத்தோடைய காரகங்கள், 9 கிரகத்தோட காரகத்தோட பிளேலிஸ்ட் நான் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் முதல் முதல்ல படிக்கும்போது இந்த புத்தகம் கொடுப்பனையும் தசாபுத்தியும் அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து என்னுடைய கீழே என்னுடைய சோஷியல் இதே வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் சோஷியல் மீடியாஸ்ன்னு போட்டிருப்போம், Our Social Medias. அதில் போய் பார்த்தீங்கன்னா கீழே நம்ம website, YouTube, blog, English YouTube channel, English website எல்லாம் தெளிவாக கொடுத்துருப்போம். ஃபேஸ்புக், இந்த மாதிரி நிறைய நம்ம சோஷியல் மீடியாஸ் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் கேபி முறையை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனுஷனும் ஒரு மனுஷன் மாதிரி இன்னொரு மனுஷன் இல்லைங்கிறதால நம்ம ஜாதகத்தை வெறும் லக்னம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் இல்லாமல் ரெண்டு குழந்தைக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பிறந்த குழந்தைக்கு, அதாவது 9:25க்கு பிறந்ததாக சொல்லக்கூடிய குழந்தைக்கு லக்ன பாவத்துடைய டிகிரி, அதாவது 25 டிகிரி 22 மினிட்.
ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே 25 டிகிரி 10 மினிட்டுன்னு இருக்கு. சாரி, முதல்ல பிறந்த குழந்தைக்கு தான் 25 டிகிரி 10 மினிட்டு. ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு இதே 25 டிகிரி, அது மினிட் பார்த்தீங்கன்னா 22 மினிட் ஆகிடும். அப்போ இந்த மற்ற கிரகங்களுடைய பாகையோ எதுவுமே மாறாது, லக்னத்துடைய பாகை மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஒரு நிமிட வித்தியாசத்தில். ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு லக்னம் என்பது இந்த கட்டமைப்பில் இந்த சூரியன் சந்திரன் இந்த கிரகங்களை வேகமாக நகரக்கூடியதில் சந்திரன் தான் வேகமாக நகரக்கூடியது. அதுவே ஒரு பாகையை கடக்கிறதுக்கு இந்த ஜாதகத்தில் நம்ம துல்லியமாக பண்ணணும்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பாகையை போட்டோம்னா ஒரு துல்லியமாயிடும். அப்படி துல்லியப்படுத்தினாலும் கூட சந்திரன் என்ற கிரகமே ஒரு பாகையை கடக்க 2 மணி நேரம் எடுத்துக்கும். இந்த சந்திரன் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த சந்திரன் பிறக்கும் போது அதாவது ட்வின்ஸில் ஒரு குழந்தைக்கு வந்து 24 டிகிரி 33 இருக்குது. இன்னொரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னாலும் அதே பாகை தான். ஏன்னா அந்த ஒரு நிமிஷத்தில் சந்திரன் மாறாது. ஓகேங்களா? ஏன்னா இந்த சந்திரன் 24 டிகிரிலிருந்து 25 டிகிரி மாறுறதுக்கு 2 மணி நேரம் எடுத்துக்கும் தோராயமாக. அப்போ ஒரு டிகிரியில் 60 மினிட் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் ஒரு மினிட் கூட நகராது. ஓகேங்களா? நீங்கள் 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு மேலே தான் ஒரு மினிட்டே நகரும். அப்போ உங்கள் இந்த ரெண்டு ஜாதகத்துக்கு இந்த 9/25 பிறந்தவங்களுக்கும் 9/26 பிறந்தவர்களையும் வேறுபடுத்தி காமிக்கணும்னா எப்படி நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் லக்ன பாவத்துடைய ஆரம்ப டிகிரியை வைத்து தான் நீங்கள் வேறுபடுத்தி காமிக்க முடியும். இந்த ஜாதகத்தில் லக்ன பாவத்தோட ஆரம்ப டிகிரி எதுவோ அதுதான் ரெண்டு குழந்தைக்கு வேறுபட்டு இருக்கும். கிரகங்களுடைய பாகைகள் எல்லாம் இந்த ஒரு நிமிஷத்தில் ஒரே மாதிரி தான் இருக்குமே ஒழிய வெவ்வேறு மாதிரி இருக்காது. லக்ன பாவத்துடைய டிகிரி மட்டும்தான் இது ரெண்டு குழந்தைக்கும் மாறி மாறி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, லக்ன பாவத்தோட ஆரம்ப டிகிரி எதுவோ அந்த டிகிரியை, லக்ன பாவத்துடைய ஆரம்ப டிகிரி எதுவோ அந்த டிகிரியை மட்டுமே கருத்தில் கொண்டு லக்ன பாவத்துக்கு அப்புறம் ரெண்டாவது வீடு, மூணாவது வீடு, நாலாவது வீடுன்னு 12 பாவத்தோட ஆரம்ப முனைகள் இருக்கு இல்லைங்களா? இந்த ஆரம்ப முனை பாவ முனை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாவ முனைகள் மட்டும்தான் ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் வேறுபடுத்தி காமிக்கும். அதாவது ஒன்றும் இல்லை, 9/25ன்னு போட்டுட்டு நீங்கள் சென்னைக்கு பதிலாக மதுரைன்னு போட்டீங்கன்னா லக்ன பாவத்தில் டிகிரி மாறும். ஓகேங்களா? இதில் ஒரு இந்த 12 பாவத்துடைய முனைகளில் உங்களுக்கு வித்தியாசப்படுறதால அது மட்டும்தான் ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் வேறுபடுத்தி காமிக்கும். இந்த மாதிரி விஷயத்தை நிறைய நம்ம யூடியூப் சேனல் நம்ம போட்டிருக்கோம். அது புதுசாக வந்தவங்க அந்த கொடுப்பனையும் தசாபுத்தின்ற புத்தகத்தை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகத்தை எப்படி ஆய்வு பண்ண அப்படிங்கிற வகையில் நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த ஜாதகத்தில் முதல் ஜாதகத்தில் அதாவது 12 பாவத்தோட ஆரம்ப நிலைகள், அதாவது இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த்து, டைம், இதை வந்து நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டர் வழியாக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக, ஏன்னா இந்த போர்டை நான் எழுதி போட்டிருக்கேன். இந்த ஜாதக கட்டத்தில் ஒவ்வொரு கிரகத்துடைய டிகிரி எவ்வளோ, ஒவ்வொரு பாவத்துடைய ஆரம்ப டிகிரி எவ்வளோ அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டர் வழியாக முதல்ல நான் ஒரு ஒரு 5 மினிட்ஸ் அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டர் வழியாக தெளிவாக காமிச்சிடுறேன். அதே மாதிரி நம்முடைய பயிற்சி மையத்தில் ஆன்லைன் கோர்ஸும் இருக்குது. அது சம்மந்தமான விஷயத்தை வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதே இதில் டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் கொடுத்துருக்கேன், வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். மேலும் வகுப்புக்கு என்ன அடியனுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இப்போ இந்த ஜாதகத்துடைய டேட் ஆஃப் பர்த், டைம் டீட்டெயில்ஸை ஸ்க்ரீன் ரெக்கார்டர் மூலமாக நான் சொல்கிறேன். அது ஸ்க்ரீன் ரெக்கார்டர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் நம்ம இந்த லைனுக்கு வருவோம். ஆக்சுவலாக கேள்வி வந்து இரட்டை குழந்தைகளில் யாருக்கு முதலில் திருமணம் நடைபெறும் அப்படின்ற திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்குறோம் நம்ம. ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டருக்கு போய் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். அதாவது இங்கே நீங்கள் பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் முதல் குழந்தை, அதாவது ரெண்டு பேருக்கு ஒரே டேட் ஆஃப் பர்த் தான், 24/7/1999. பிறந்த நேரம் வந்து 9:25 கொடுத்தாங்க. ஒரு 10 செகண்டை நான் குறைச்சிருக்கேன் ரூலிங் பிளானட் மூலமாக. சென்னை மயிலாப்பூர். அதனுடைய ரேகாம்சம், அதாவது லாங்கிடியூட் அப்படிங்கிறது 80 டிகிரி 16 மினிட்டு 6 செகண்டு. அச்சாம்சம், அதாவது லேட்டிடியூடுங்கிறது 13 டிகிரி 2 மினிட்டு 12 செகண்டு. அதுக்கப்புறம் இது கேட்ட நட்சத்திரத்தில் ரெண்டு பேருமே, அதாவது அந்த நட்சத்திரம், ராசி இதெல்லாம் எதுவுமே மாறாது. இந்த ஏரியாவில் இருக்கிறது எதுவுமே உங்களுக்கு எந்த ஒரு டேட்டாஸும் மாறாது. ஓகேங்களா? ரெண்டு குழந்தைக்கும். இதில் முதல் குழந்தை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இதே ரூலிங் பிளான்ட் தான். அதாவது நம்முடைய ஏற்கனவே நம்ம பயிற்சி மையத்தில் படித்த மாணவர்களுக்கு தெரியும். ரெண்டு கிரகத்தில் இங்கே வந்து ரூலிங் பிளான்ட்டில், அதாவது 13/9/2023 இந்த ஜாதகம் வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த ஜாதகத்தை அப்போது இருந்த ரூலிங் பிளானட், அப்போது இந்த ஜாதகத்தை 9:50 வரும்போது ஒரு குழந்தைக்கு ராகுவை சப்சப்லாடாகவும் இன்னொரு குழந்தைக்கு குருவை சப்சப்லாடாகவும் வச்சுருக்குது. புதன் வந்து லக்ன சப்லாடாக வந்துச்சு இல்லைங்களா? ஒரு குழந்தைக்கு ராகுவோட சப்சப்லாடு, இன்னொரு குழந்தை இந்த ட்வின்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னொரு குழந்தைக்கு உங்களுக்கு குருவோட சப்சப்லாடாக வச்சுருக்கேன். அப்போ இந்த குழந்தையோட டீட்டெயில்ஸ் தான். ரெண்டு குழந்தைக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் 12 பாவத்தோட ஆரம்ப நிலையோட லக்ன பாவம் 25 டிகிரி 10 மினிட்ல ஆரம்பிக்குது. ரெண்டாவது வீடு, ஏன்னா இது ஒரு பாவமும் இன்னொரு பாவமும் எக்ஸாக்டாலாம் இருக்காது, நீள்வட்ட பாவம் நீள்வட்டமாக இருக்கிறதால. அப்போது 25 டிகிரினா இங்கே எக்ஸாக்டாக ரெண்டாவது பாவம் 25 டிகிரி வராது. அப்போ இங்கே 18 அப்போ தான் ஆரம்பிக்குது. ரெண்டாவது வீடு வந்து உங்களுக்கு மேஷத்தில் ஆரம்பிக்குது, மூணாவது வீடு ரிஷபத்தில் ஆரம்பிக்குது, நாலாவது வீடும் ரிஷபத்திலே வருது. இதுதான் 12 பாவத்தோட ஆரம்ப முனைகள். இந்த 12 பாவத்துடைய ஆரம்ப முனைகள் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய டீட்டெயில்ஸ் இங்கே, அதாவது 12 லக்ன பாவம் அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சூரியன், சாரி சனி, நட்சத்திராதிபதி பூரட்டாதி ரெண்டாம் பாகத்தில் லக்னம் விழுதுலையா, அந்த 25 டிகிரி அதே தான். உபநட்சத்திரம் உப உபநட்சத்திரம்னு இங்கே போட்டிருக்கேன். உபநட்சத்திரம்லாம் ரெட் கலரில் போட்டிருக்கேன். அதேமாதிரி பிளானட்டோட டிகிரிக்கும் நட்சத்திரம் உபநட்சத்திரம் போட்டிருக்கேன். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜாதகத்தில் 12 பாவத்துடைய அந்த முதல் குழந்தை, அதாவது ட்வின்ஸ் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய முதல் குழந்தைக்கு 12 பாவத்துடைய தொடர்புகள், நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வரக்கூடிய தொடர்புகள், 9 கிரகத்தோட நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வரக்கூடிய தொடர்புகள். ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா இதே தான், இது பெரிய வித்தியாசம் இல்லை. ரெண்டாவது குழந்தைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது 12 பாவத்தோட ஆரம்ப டிகிரி, அங்கே 22 degree 16 minute, 25 degree 22 minute 16 second. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே தான் 25 டிகிரி 10 மினிட்னு இருக்குது. 12 மினிட் மட்டும் வித்தியாசப்படுது ரெண்டு குழந்தைக்கும். ஓகேங்களா? மீதி பிளானட்டோட டிகிரியில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த குழந்தைக்கு இருக்கும். ஆனால் பாவங்களில் 12 பாவத்தோட உபநட்சத்திரத்தில் உங்களுக்கு சில பாவங்கள், உதாரணத்துக்கு 4வது பாவம், 5வது பாவம், 6வது பாவம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10வது பாவம், இந்த மாதிரி பாவத்துடைய உபநட்சத்திரங்கள் மாறி இருக்கும். அதை நான் உங்களுக்கு போர்டில் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். இதனுடைய இன்டர்லிங்க்ஸ் எப்படி இருக்குன்னு, 12 பாவத்தோட இன்டர்லிங்க்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இரண்டாவது குழந்தைக்கு எல்லா பாவங்களும் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் படித்தவங்களுக்கு இது புரியும், இந்த மாதிரி தொடர்பு கொள்ளும். ஓகேங்களா? இதை மேற்கொண்டு நம்ம வந்து போர்டில் வந்து நான் இந்த ஜாதகத்தை பற்றி மீண்டும் நான் டிஸ்கஸ் பண்ணுவோம் நம்ம. அதாவது இந்த ஜாதகம் உங்களுக்கு என்ன டிகிரியில் இருக்குது, ஒவ்வொரு பிளானட்டும் என்னென்ன டிகிரியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இங்கே கொடுத்துருக்கு. இது பழைய முறையில் கணிச்ச ஜாதகம். பழைய முறையில் இருக்கக்கூடிய ராசி கட்டம், நவாம்ச கட்டம் இருக்கும். இது அதாவது ட்வின் 1க்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. இதே நீங்கள் ட்வின் 1 நீங்கள் மாற்றும் போது பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த மாற்றமும் இருக்காது. எல்லா கிரகமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அங்கே இருக்கும். பெரிய அளவுக்கு வித்தியாசங்கள் இருக்காது. இது ராசி கட்டம், நவாம்ச கட்டம். இது முதல் குழந்தைக்கு. ரெண்டாவது குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நவாம்ச லக்னம் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷப லக்னம் தான் வரும். ஓகேங்களா? இதுதான் நம்ம மீண்டும் இந்த ஜாதகத்தை போர்டில் போய் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதாவது 12 பாவத்தோடைய ஆரம்ப முனைகள் ரெண்டு குழந்தைக்கும், இது ட்வின்ஸ் 1க்கு 12 பாவத்தோட ஆரம்ப முனைகள். இதை ஒன்றா நீங்கள் இந்த ஸ்க்ரீன் ஓடிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வேணுன்றவங்க, ஆராய்ச்சி பண்ணுறன்றவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா இதை ஒரு பேப்பரில் எழுதிக்கலாம். அதை பாஸ் பண்ணிவிட்டு இது பேப்பரில் எழுதி வச்சுக்கலாம். 12 பாவத்தோட ஆரம்ப முனையோடைய பாகை, 9 கிரகத்தோடைய பிளானட் பொசிஷன். இது முதல் குழந்தைக்கு, இது வந்து ரெண்டாவது குழந்தைக்கு. இந்த பிளானட் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் எந்த குழந்தைக்கும் மாறாது. அதாவது முதல்ல 1ஆம் பாவத்திலேருந்து 6ஆம் பாவம் வரைக்கும் என்ன டிகிரி இருக்கோ அதே டிகிரி தான் அப்படியே ரிவர்ஸில் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? அந்த வகையில் இப்போ வந்து நம்ம போர்டில் போயிட்டு இந்த ஜாதகத்தை எப்படி நான் பலன் சொல்ல சொன்னேன் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டெல்லாம் நம்ம பார்த்தோம். 12 பாவத்துடைய ஆரம்ப டிகிரியையும் 9 கிரகத்தோடைய நிலையும் பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா 9 கிரகத்தோட நிலை ரெண்டு குழந்தைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு நிமிஷத்தில் ஒவ்வொரு கிரகத்துடைய நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் உங்களுக்கு மாறி இருக்காது. 12 பாவங்கள் பார்க்கும்போது முதல் குழந்தைக்கு இந்த 12 பாவ நிலை, ரெண்டாவது குழந்தை இது வந்து மேலே இருக்குது, ரெண்டாவது குழந்தை இது வந்து ட்வின்ஸ் 2, 2 in 2. ஓகேங்களா? அதாவது முதல் குழந்தையோடைய 12 பாவ நிலை இது, ரெண்டாவது குழந்தையோட 12 பாவ நிலை இது. ஓகேங்களா? கிரகங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது இந்த கிரகங்களுடைய நட்சத்திரம் உபநட்சத்திரங்கிறது கிட்டத்தட்ட இந்த சந்திரன் மட்டும் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒன் டைம் மாறும். அதாவது ராகுவோட உபநட்சத்திரத்தில் சந்திரன் இருந்துச்சுன்னா சந்திரன் ஒரு டிகிரி கிடக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். ராகுவோட உபநட்சத்திரங்கிறது 2 டிகிரி அப்படிங்கிறதால இது வந்து புதன் ராகுலிருந்து புதன் குருவாக மாறுவதற்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் எடுத்துக்கும். அப்போது கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரைக்கும் இந்த பிளானட் பொசிஷன் வந்து எதுவுமே மாறாது. சூரியன் ஒரு நட்சத்திரத்திலிருந்து ஒரு நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட 13 நாள் இருக்கும். 13.25 நாள் இருக்கும் ஆக்சுவலாக. ஒரு நட்சத்திரம் என்பது 13 டிகிரி 20 மினிட் இல்லையா? அப்போ சூரியன் ஒரு நாளைக்கு 1 மினிட் நகருது இல்லையா? அப்போ இந்த நட்சத்திரங்கள் என்பது உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றங்கள் வராது. ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் பெரிய மாற்றங்கள் வராது. சந்திரன் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரத்தை மாற்றும். மற்ற கிரகங்கள் அது சனிலாம் ஒரு சில நட்சத்திரத்தை ஒரு வருஷம் கூட இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த உபநட்சத்திரம் என்பது இந்த சூரியன் அப்படிங்கிறது ஒரு டிகிரி கடக்க ஒரு நிமிஷம் அப்படிங்கிறதால பெரிய பெரிய கிரகங்கள், அதாவது ராகு, குரு, சனி, புதன் இந்த மாதிரி கிரகத்துக்கு உபநட்சத்திரமாக இருந்தால் 2 நாளைக்கு மேலாகும். அதாவது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் கேஸுக்கெல்லாம் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே கிரகங்களுடைய நிலைகள் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அப்போ எது மாறுதுன்னா வேகமாக நகரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் தான் வேகமாக நகரக்கூடியது. அந்த லக்னமே வெறும் லக்னம் அப்படின்னு போட்டிங்கன்னா 2 மணி நேரம் வரைக்கும் இருக்கும். அதில் ஒரு பாகையை போடும்போது என்ன ஆகுதுன்னா லக்னத்தோட ஆரம்ப பாகை என்பது அந்த ஜாதகத்தோட தனித்துவத்தை குறிக்கக்கூடியது. அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. நான் நிறைய வகுப்பில் நான் சொல்லியிருப்பேன். நான் ஒரு மரத்தில் 1000 மாங்காய் காய்க்குதுன்னா ஒரு மாமரத்தில் எந்த காயும் ஒரே மாதிரியான எடை இருக்காது. அது எடை போடும்போது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு 50 கிராம், 60 கிராம், இல்லை 10 கிராம், 20 கிராம், மில்லி கிராமோட வித்தியாசம் வரும். ஏன்னா ஒரு மரத்தில் இருக்கிற காய்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னா இருக்காது. அதுதான் அந்த ஒவ்வொரு காயோட தனித்தன்மை. அதே மாதிரி இந்த உலகத்தில் பிறந்த ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த 5 குழந்தைகள் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க பார்த்தீங்களா? 2 பேருக்கு ஒரே ஜீன் தான், ஆனால் இருக்க மாட்டாங்க. அதுதான் அந்த தனித்தன்மை. அந்த தனித்தன்மை எதை வச்சு நம்ம டிசைட் பண்ணுறோம்னா ஜோதிடத்தில் லக்னத்துடைய ஆரம்ப டிகிரி. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், லக்னத்தோட ஆரம்ப டிகிரி மட்டும்தான் ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் வேறுபடுத்தி காமிக்கக்கூடியது.
அந்த வகையில் இந்த இரட்டை குழந்தைகளை முதல் குழந்தையோட 12 பாவத்தோட ஆரம்ப நிலை, அதாவது இந்த குழந்தை வந்து இந்த பாவ நிலையில் இந்த குழந்தையோட லக்னாதிபதி வந்து சனி. ஏன் லக்னாதிபதி நாங்கள் போடலை அப்படின்னா, லக்னாதிபதி சனி என்பது பொதுத்தன்மை வாய்ந்தது. அந்த அந்த கும்ப லக்னத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைக்கும் லக்னாதிபதி சனி தான். அப்போ லக்னாதிபதி சனி எங்கே ஒரு தனித்தன்மை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, அந்த கும்ப லக்னத்தில் 3 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? அதாவது கும்ப லக்னம்னு பார்க்கும்போது அதில் முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், 6 டிகிரி 40 மினிட் வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சதய நட்சத்திரம் 6 டிகிரி 40 மினிட்லேருந்து 20 டிகிரி வரைக்கும் உங்களுக்கு சதய நட்சத்திரம். 20 டிகிரிக்கு மேலே போகும்போது உங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம். அதனால தான் என்ன பண்ணுறோம், இந்த ஜாதகத்தில் பாவ நிலைகளை லக்னாதிபதியும் 12 வீட்டுடைய ராசி அதிபதிகளை நாம் எடுத்துக்கொள்வதில்லை. ஏன்னா அது பொதுத்தன்மை வாய்ந்தது. அப்போ தனித்தன்மைனா இந்த ஜாதகத்தில் 25 டிகிரியில் லக்னம் விழுது இல்லையா, 25 டிகிரியில் லக்னம் விழுறதால அதனுடைய அதிபதினு பார்க்கும்போது குருவோட நட்சத்திரத்தில் விழுது. அது 9 பகுதியாக பிரிச்சிங்கன்னா புதனோட உபநட்சத்திரம். அந்த புதனை 9 பகுதியாக பிரிச்சிங்கன்னா ராகுவோட உப நட்சத்திரம். இந்த மாதிரி 12 பாவத்தோடைய ஆரம்ப டிகிரியை ஆளக்கூடிய கிரகம் இது. அதே மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு இதே மாதிரி போட்டோம். ஒரு நிமிஷம் இன்க்ரீஸ் பண்ணும்போது எங்கெங்கே மாறுதுன்னா லக்னத்தோட உபநட்சத்திரம் 2 பேருக்கும் மாறல, ரெண்டாவது வீட்டு உபநட்சத்திரம் 2 பேருக்கு மாறல, இங்கேயும் கேது இங்கேயும் கேது. அதாவது உபநட்சத்திரத்தை நான் ரெட் கலரில் கொடுத்துருக்கேன். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு பிளாக்ல கொடுத்துட்டா உங்களுக்கு புரியாதுங்கிறதால இந்த 12 பாவத்துடைய ஆரம்ப முனைகளில் இந்த பாவ உபநட்சத்திரம் என்பது தான் வலிமையானது அப்படிங்கிற வகையில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பாவ உபநட்சத்திரத்தை ரெட் கலரில் கொடுத்துட்டோம். அதே மாதிரி இங்கே ரெட் கலரில் கொடுத்துட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாவ நட்சத்திரம் 12 பாவம் ஆரம்பிக்கக்கூடிய பாவ நட்சத்திரங்கள் இங்கே 2 பேருக்கும், இவங்களுக்கும் சரி இவங்களுக்கும் சரி 2 பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த பாவ நட்சத்திரம் என்பது கிட்டத்தட்ட 50 நிமிஷத்துலேருந்து 55 நிமிஷம் வரைக்கும் இருக்கக்கூடியது. அப்போ இந்த 50லேருந்து 55 நிமிஷம் வரைக்கும் பெரிய பேண்டுங்கிறதால அந்த ஒரு நிமிஷத்தில் பெரிய அளவுக்கு அது மாறாது. அதனால இந்த பாவ நட்சத்திரங்கள்ல எந்த மாற்றமும் இல்லை. அப்புறம் உபநட்சத்திரம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட சூரியனுடைய உபநட்சத்திரமாக இருந்தால் உங்களுக்கு 2.75 நிமிஷத்துலேருந்து உங்களுக்கு 3.25 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அது பாவங்களை நீண்ட ராசி குறுகிய ராசி அப்படிங்கிற அமைப்பில் கொஞ்சம் லேசாக ஒரு 20 நொடி 15 நொடி முன்ன பின்ன இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ அதிகபட்சமாக 3 நிமிஷம் ஒரு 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 நியூட்ரலாக. ஏன்னா சூரியனுடைய பாகையோட அளவு 40 மினிட், ஒரு டிகிரி என்பது 4 நிமிஷம் அப்படின்னா 40 மினிட் என்பது முக்கால் டிகிரியை விட கொஞ்சம் கம்மி. அதனால மேக்சிமம் 3 நிமிஷம் தான் இருக்கும் சூரியன். இதுவே உங்களுக்கு சுக்கிரனாக இருந்தால் சுக்கிரனுக்கு 20 வருஷம் தசை இல்லையா? அப்போ 2 டிகிரி 13 மினிட் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 9 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அப்போ இந்த உபநட்சத்திரம் என்பது 3 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இது கிரகங்களை பொறுத்து மாறுறதால இங்கே பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்காது. ரொம்ப மைனூட்டான புள்ளிங்கிறது இந்த உப நட்சத்திரம். இதில் நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் இங்கே வந்துடும். இப்போ உபநட்சத்திரம் தான் நம்ம முக்கியம் சொல்கிறதால லக்னபாவ உபநட்சத்திரம் மாறல, ரெண்டாவது மாறல, மூணாவதும் இங்கேயும் ராகு இங்கேயும் ராகு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நாலாவதுல மாற்றம் வந்து விடுகிறது. இங்கே பாருங்க, குரு, இங்கே சனி, மாற்றம் வந்துச்சு. இங்கே ஐந்தாவது வீடு, இங்கே சனி குரு, இங்கே பார்த்தீங்கன்னா புதன் புதன். ஐந்தாவது வீட்டில் அந்த ஒரு நிமிஷத்தில் ஐந்தாவது பாவத்துடைய ஆரம்ப முனை, அதாவது நாலாவது வீட்டோட ஆரம்ப முனையும் ஐந்தாவது வீட்டோட ஆரம்ப முனையும் மாறுது. நாலாவது வீட்டோட ஆரம்ப முனையும் மாறும்போது அங்கேயே கல்வியோட அமைப்பு மாறிடுது. ஐந்தாவது வீடு குழந்தை பிறக்கக்கூடிய ஆற்றல், இதெல்லாம் மாற்றங்கள் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் வருது. அதுக்கப்புறம் ஆறாவது வீடு, ஆறாவது உத்தியோகஸ்தானத்தில் ரெண்டு பேருக்கும் மாற்றம் வந்துடும். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி உத்தியோகம், ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு விதமான உத்தியோகம் அப்படிங்கிற மாதிரி. ஏழாவது வீடு ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எட்டாவது வீடு, ஒன்பதாவது வீடு, பத்தாவது வீட்டில் ஒரு மாற்றம், ரெண்டு பேரோட தொழில் அமைப்பு வேற. அதுக்கப்புறம் 11வது வீடு, 12வது வீடு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த 12 அப்போ 1 2 3 4 பாவங்கள் வந்து இந்த ஜாதகத்தில் மாறுது. அப்போ ஒரு குறிப்பிட்ட பாவத்தோட உபநட்சத்திரம் ஒரே மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஒரே மாதிரி கொடுப்பனையான்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தான் தன்னுடைய கொடுப்பனையை மாற்றுது. அந்த வகையில் இந்த ஜாதகத்தில் அடுத்த வீடியோவில் நம்ம 12 பாவத்துடைய குறிப்பாக அந்த திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் ரெண்டு பேருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து யாருக்கு முதலில் திருமணம் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அடுத்த வீடியோவில் அநேகமாக நம்முடைய இந்த வீடியோ பார்க்குறவங்க மேக்சிமம் ஒரு 85% மேலே என்னுடைய மாணவர்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா நம்ம பயிற்சி மையத்தில் கிட்டத்தட்ட ஒரு 8000 மாணவர்கள் மேலே இருக்கிறதால அவர்களில் நிறைய பேர் இதில் வீடியோ பார்ப்பீங்க. இந்த வீடியோவில் உங்களுடைய கருத்தை, அதாவது முதல் குழந்தைக்கு திருமணம் ஆகுமா முன்னாடி, ரெண்டாவது குழந்தைக்கு முன்னாடி திருமணம் ஆகுமா அப்படிங்கிறத சொல்லிடுங்க. நான் டைம் கரெக்ஷன் பண்ணதை டயத்தை நான் சொல்லிடுறேன். முதல் குழந்தைக்கு டைம் கரெக்ஷன் பண்ணது வந்து, ஏன்னா நீங்கள் ரெண்டுத்துக்கும் இந்த நீங்கள் கம்ப்யூட்டர்லேயும் போட்டு பார்க்கலாம், அல்லது இந்த பாவ நிலையாக கூட போட்டு பார்த்துடலாம். முதல் குழந்தைக்கு இந்த குழந்தைக்கு பிறந்த நேரத்தை சரி பண்ணது 9:24:50. ஓகேங்களா, 10 செகண்ட் குறைச்சிருக்கேன். ரெண்டாவது குழந்தைக்கு 9 மணி 25 நிமிஷம் 30 செகண்டு, 30 செகண்டு குறைச்சிருக்கேன் ரூலிங் பிளான்ட் வழியாக. அது நம்ம ஏற்கனவே நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டரில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த குழந்தையுடைய திருமணம் சம்பந்தமான கொடுப்பினையும் மற்ற விஷயங்களையும் நம்ம வந்து விரிவாக ஆய்வு செய்வோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோ இன்றைக்கே போட்டுடுறோம். அதாவது இந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 ஹவர்ஸ்லேயே அடுத்த வீடியோவை நம்ம போட்டுடுறோம் நம்ம. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்துட்டு அனதர் டூ ஹவர்ஸில் அடுத்த வீடியோ போட்டுடுறோம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து நம்முடைய பயிற்சி மையத்தில் படித்தவங்க அல்லது வாசகர்கள் இதோட உங்களுடைய கமெண்ட்டுகளை இதை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நிமிட வித்தியாசத்தில் வேறு ஏதாவது முறையில் இதே மாதிரி பலன் சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் யாருன்னா சொன்னீங்கன்னா நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.